ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்தா அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வடைச்சட்டியில் வந்து பாஸ்தாவை வந்து போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். இந்த கேப்பில், இது வேகிற கேப்பில் நம்ம வந்து வெங்காய தக்காளியை வந்து நறுக்கி வச்சுக்கலாம். நம்ம நறுக்குன வெங்காய தக்காளி இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் கிண்டி விடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் கூட போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் ரெடி ஆயிரும். அடுத்து நம்ம மசாலாவுக்கு போயிடலாம். இப்போ வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. வேக வச்ச சட்டியிலே வந்து வெங்காயம் தக்காளியை வதக்கிறதுக்காக இதை வந்து நாங்கள் வேறு ஒரு இதில் மாற்றிட்டோம். இப்போ வெங்காயம் தக்காளியை வாங்க வதக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை முத சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கல்லுப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு, சட்டியை அடி பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தா பாஸ்தா செய்கிறனால எனக்கு தெரியல. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சு அப்புறம் ஹையில் வச்சு மசாலாவை கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து தண்ணிலாம் வற்றி மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கலாம்.
நல்லா
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடணும்.
மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி.
மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுதா? ஃபைனலாக பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நாவில் சுவை அரும்புகள் மலரட்டும்.